கல்விக்கூடங்கள் பாலியல் தொல்லை கூடங்களாக மாறிவரும் அதிர்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழ்ந்த கல்விக்கூடங்களின் பட்டியலில் இணைந்துள்ளது கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரி. மதுரை கருமாத்தூரில் செயல்பட்டு வரும் கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரியில் ஊரக வளர்ச்சி அறிவியல் துறையின் பேராசிரியராக பணியாற்றி வருபவர் ஜெகன் கருப்பையா. கடந்த எட்டு ஆண்டுகளாக இந்த கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றி வரும் இவர் அவருடைய பாடப்பிரிவில் முதலாம் ஆண்டு பயிலும் பதினேழு வயதே ஆன மாணவிக்கு பாலியல் தொல்லை அளித்து வந்துள்ளார். நாளுக்கு நாள் ஜெகன் கருப்பையாவின் பாலியல் சீண்டல் அதிகமாகவே பாதிக்கப்பட்ட பதினேழு வயது மாணவி மதுரை மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் நேரடியாக நீதிபதியிடம் புகார் அளித்துள்ளார். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் மதுரை சரக டிஏஜி பொன்னி தலைமையில் விசாரணை நடத்த நீதிபதி உத்தரவிட்டதன் பேரில் வியாழக்கிழமையன்று பேராசிரியர் ஜெகன் கருப்பையாவை செக்கானூரணி போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து கல்லூரியில் வேறு எந்த மாணவிகளுக்கும் ஜெகன் கருப்பையா பாலியல் தொல்லை அளித்துள்ளாரா, கைது செய்யப்பட்ட பேராசிரியருடன் வேறு பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் யாரும் உடந்தையாக இருந்துள்ளனரா என்ற கோணத்தில் தொடர் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த புகார் தொடர்பாக தென்மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் மற்றும் டிஐஜி பொன்னி நேரில் வந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் காலையில் ஜெகன் கருப்பையாவை கைது செய்த நிலையில் மற்றொரு பேராசிரியர் ஸ்டாலின் என்பவரையும் கைது செய்து விசாரணைக்கு அழைத்து செல்லும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு பதினேழு வயது நிரம்பாத நிலையில் பாலியல் தொல்லை அளித்ததால் கைது செய்யப்பட்ட பேராசிரியர்கள் இருவர் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கும் போலீசார் அவர்களிடம் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட பேராசிரியர்கள் மீது கல்லூரியில் பயிலும் மற்ற மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் தொடர்ச்சியாக புகார் அளித்து வருவதால் பாலியல் தொல்லை பட்டியல் நீளும் என கூறப்படுகிறது.